ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Vetrivel Real Estate. நம்ம இன்னைக்குங்க ஒரு ஏக்கர் எண்பது சென்ட்டுங்க ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி, பஞ்சாயத்து ரோடு ஃபேஸிங்லேயே வந்து ஆத்தொட்டியே இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி நேஷனல் ஹைவேல நம்ம கிணத்துக்கடவுங்க. கிணத்துக்கடவுலேருந்து சரியாக வந்து மேற்கு சைடு ஹைவேல இருந்துங்க ஒரு பத்து நிமிஷம் ட்ராவலில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்து நம்ம ரீச் பண்ணிடலாங்க. ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. நீங்கள் வந்து ஆற்றை ஒட்டி நல்ல தண்ணி சௌகரியத்தோட ஒரு நல்ல தென்னந்தோப்பு, நல்ல வருமானம் வர மாதிரி நல்ல ப்ராப்பர்ட்டியாக வாங்கணும்னு தேடிட்டு இருந்தீங்கன்னா, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் தேடிட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஏக்கர் எண்பது சென்ட்டுக்குள்ள டோட்டலாகவே ஃபுல்லாகவே நாட்டு தென்னை மரங்கள் தாங்க. எல்லாமே ஒரு சூப்பரான ஈல்டில் இருக்குங்க. நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் வந்து நம்ம கண்டிப்பாக ஃபுல்லாகவே இந்த வீடியோ இடம் ஃபுல்லாகவே கவர் பண்ணி காமிச்சிருக்கோம். அதனால தான் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியுங்க. டோட்டலாக வந்து இந்த ஒரு ஏக்கர் எண்பது சென்ட்ல வந்து பார்த்துட்டிங்கன்னா நூற்றி முப்பது நாட்டு தென்னை மரங்கள் உள்ளே வந்துருதுங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்தாலே தெரியுங்க. இந்த ஒரு மரம் மட்டும் இல்லைங்க, நம்ம வீடியோவில் எல்லா மரத்தையும் மேக்ஸிமம் எல்லாம் கவர் பண்ணி காமிச்சிருக்கோம். எல்லா மரமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஈல்டில் இருக்குங்க. நல்லா உங்களுக்கு மந்த்லி ஒரு நல்ல இன்கம் கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டியில் வருங்க. மெயினாக வந்து நீங்கள் எவ்வளோ ஏரியா ப்ராப்பர்ட்டி, விவசாய பூமி, தென்னந்தோப்பு நீங்கள் வாங்கினாலும் தண்ணி சௌகரியம் கண்டிப்பாக வந்து நல்லா இருந்தால் தான் நம்ம வந்து அந்த அளவுக்கு இன்கமே எடுக்க முடியுங்க. இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் அந்த குறையே இல்லைங்க. என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா ஆற்றை ஒட்டியே இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குங்க. நான் வீடியோ எண்டிங்கில் இதுக்கு நியர்பை இருக்கிற ஒரு ரிவரை வந்து நான் கண்டிப்பாக வந்து காமிக்கிறேங்க. ரிவரை ஒட்டியே வந்துருதுங்க. இந்த ஒரு ஏக்கர் எண்பது சென்ட் வந்து ரிவரை ஒட்டியே வருதுங்க. இதுக்குள்ள தண்ணி சௌகரியம்னு நம்ம பார்க்கும்போதுங்க ஒரு செப்பரேட்டான ஒரு போர்வெல் வந்துருதுங்க. அது இல்லாமல் வந்து ஒரு ஃப்ரீ சர்வீஸ் வந்துருதுங்க. இதெல்லாம் வச்சு நம்ம வந்து ட்ரிப்ரிகேஷன் மூலியமா வந்து கம்ப்ளீட்டாக இந்த நூற்றி முப்பது நாட்டு தென்னை மரங்களுக்கு உள்ள வந்து கம்ப்ளீட்டாக தண்ணி பாஞ்சிட்டு இருக்குதுங்க. மெயினாக வந்து பஸ் ரோடு ஃபேஸுங்க. பஸ் ரோட்லேருந்து டேரெக்டாக நம்ம வந்து உள்ளே வந்துக்கலாங்க. அதனால வந்து ரோடு ஃபேஸிங்லேருந்து நீங்கள் டேரெக்டாக வந்துக்கலாம். நீங்கள் ரெண்டு பேர் வேணாலும் கண்டிப்பாக நீங்கள் சேர்ந்து வந்து எடுக்கலாங்க. ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு ஏக்கர் எண்பது சென்ட் இருக்குங்க. ஒருத்தர் வந்து ஒன் ஏக்கர், ஒரு ஒருத்தர் வந்து எயிட்டி சென்ட் வேணாலும் நம்ம பிரித்து ஸ்ப்ளிட் பண்ணி கூட வச்சுக்கலாங்க. மெயினாக வந்து தண்ணி வந்து நம்மளுக்கு போர் யூஸ் பண்ணுறது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக ரிவர்லேருந்து தண்ணி வந்து பம்ப் பண்ணி இந்த தென்னந்தோப்புக்கு வந்து உள்ளே எடுத்துக்கிறாங்க. நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக வந்து நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக ஸ்க்ரீனில் திரும்ப காண்டாக்ட் பண்ணிட்டு நீங்கள் இடத்த விசிட் பண்ணுற மாதிரி வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி நேரில் விசிட் பண்ணி காமிக்கிறோங்க. இதே மாதிரி நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம கிணத்துக்கடவு லொக்கேஷனில் நமக்கு நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் வந்து அவைலபிள் இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து நம்ம வெற்றிவேல் ரியல் எஸ்டேட்டில் கண்டிப்பாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மெயினாக வந்து நம்ம இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கோம். நிறைய அப்டேட்ஸ் வந்து புது புது அப்டேட்ஸ் வந்து இன்ஸ்டாகிராம்லேயும் கொடுக்குறோம். இன்ஸ்டாகிராமை கண்டிப்பாக நீங்கள் வந்து வெற்றிவேல் ரியல் எஸ்டேட்டை கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது இல்லாமல் ஃபேஸ்புக்லேயும் நம்ம வந்து இருக்கவங்க எல்லாத்தையும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து எல்லாத்தையும் நீங்கள் வியூ பண்ணிங்கன்னா தான் நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் உடனுக்குடனே வர்றது வந்து உங்களுக்கு உடனே அப்டேட் ஆகுங்க. Thank you friends, thank you for வாட்சிங். கண்டிப்பாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் விசிட் பண்ணுற மாதிரி இருந்தால் ஸ்க்ரீனில் திரும்ப காண்டாக்ட் பண்ணிவிட்டு உங்கள் டைம் சொல்லிட்டு இடத்த வந்து நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. மெயினாக வந்து ரேட்டுங்க, ஒரு ஏக்கரின் விலை வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு கோடி ரூபாய் கேட்குறாங்க. கண்டிப்பாக நம்ம வந்து அனுசரித்து முடிச்சு கொடுத்துர்லாங்க. Thank you friends, thank you வாட்சிங்.